அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாள் என்று அனைவருக்கும் தெரிந்த விஷயம். என்றாலும் ஏகாதசி திதி இருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளான இந்த நாளில் லக்ஷ்மி தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டால் வாழ்க்கையில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சக்தி வாய்ந்த இந்த நாளை தவற விடாதீர்கள். இன்றைய பதிவில் இதை பற்றி தாங்க நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அது பணம். பணம் இருந்தால் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது இருக்காது. அப்படிப்பட்ட பணத்தை நாம் யாருக்கிட்ட கேட்டு பெற முடியும்? அந்த மகாலட்சுமி தாயார்கிட்ட தான். மகாலட்சுமி தாயார்கிட்ட பெற்றதனால்தான் பெருமாள் இன்று வரையும் அவருடைய கடனை அடைத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபடும் போது நம் வீட்டில் இருக்கக்கூட வறுமை நீங்கி செல்வத்தை அதிகரிக்க இந்த வழிபாட்டை நாம் நாளைய தினம், அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினேழாம் தேதி கடைபிடித்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வழிபாடு கொண்டு வரும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
நாளைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நீங்கள் குளிக்கும்போது தயிர், முதலில் தயிர் தேய்த்து குளிக்கவும். தயிர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைந்ததுன்னு பார்த்திங்கன்னா வெள்ளை பொருள். அப்படி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த தயிரை நாம் குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்த்து பிறகு குளித்தால் சுக்கிரன் அருள் நமக்கு கிடைக்கும். உடலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். முழுவதுமாக அந்த மழை காலத்தில் தேய்த்து குளிக்க முடியாதவர்கள் முகத்துக்கு மட்டும் இந்த தே தயிரை தேய்த்து குளித்தால் போதும். முகம் பளிச்சென்று இருக்கும். முகப்பொலிவுடன் இருக்கும்போது அந்த வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். தயிரை தலைக்கு தேய்த்து குளிக்கக்கூடாது, உடலில் தேய்த்து குளிக்கலாம். அதுவும் செய்ய முடியாதவர்கள் முகத்திற்கு மட்டும் தேய்த்து குளித்தால் போதும். இதனால் பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் விலகி நம் எண்ணங்கள் தூய்மையாகும். தூய்மையான எண்ணத்துடன் நாம் ஒரு பூஜையை செய்யும்போது அதன் பலன் வந்து பார்த்திங்கன்னா மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் தெய்வங்கள் வந்து நம்ம தூய்மையான பக்தியை ஏற்று நமக்கு தேவையான செல்வத்தை அளிப்பார்கள். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா குளித்து முடித்த பிறகு நீங்கள் கடைக்கு சென்று வாங்கக்கூடிய ஒரு பொருள், வெள்ளிக்கிழமை என்றாலே காலையில் காலையில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த கல்லுப்பை நீங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்து விடணும். வாங்கி வந்த பிறகு அந்த கல்லுப்பை பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடி இருக்கும்ல, அந்த ஜாடியில் முழுவதுமாக நிறைத்து பிறகு கொஞ்சமாக உங்கள் கையில் வந்து உள்ளங்கையில் வந்து அப்படியே உள்ளங்கையில் அள்ளி ஒரு தட்டில் வச்சு அந்த தட்டில் ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி பெருமாளும் தாயாரும் இணைந்து இருக்கக்கூடிய படத்திற்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெருமாளுக்கும் தாயாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செய்யணும்.
பச்சை கற்பூரத்தை பொடியாக்கி தண்ணீரில் கலந்து வீட்டில் உள்ள மூலைகளில் தெளித்து விட வேண்டும்.
கொஞ்சமாக நீங்கள் ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலலாம் முன்னோர்கள் பெருக்கும் வீட்டை நாம் சுத்தம் செய்யும்போது மூலைகளில் தூசி இல்லாமல் சுத்தம் செய்ய சொல்வார்கள். மூலைகளில் ஏன் சுத்தம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிற்கு தரித்திரம் என்பது பார்த்திங்கன்னா மூலைகளில் பிடிக்கும் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். நெய்வேத்தியமாக தாயாருக்கு நெல்லிக்கனியை வைத்து வழிபாடு செய்யலாம். பால் பாயாசம், வெள்ளை கற்கண்டு பெருமாளுக்கு பார்த்திங்கன்னா தளிகை போடலாம். உங்களால் முடிஞ்சால் இதில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து நாளைய தினம் வழிபாடு செய்யுங்கள். பிறகு அந்த கல் உப்பை கொஞ்சமாக கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் அந்த உப்பு ஜாடியில் மலை போல் குவித்து வைத்திருக்கும் அந்த ஜாடி மேலே வச்சு என் வீட்டில் இதுபோல் செல்வம் பெருக வேண்டும், பணம் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கல்லுப்பை அந்த ஜாடியில் வச்சிடுங்க. கொஞ்சமாக வைங்க போதும். இறைவனுக்கு படைத்த கல்லுப்பை பார்த்திங்கன்னா நாம் அசைவம் சமைக்கும்போது போடக்கூடாது. அதனால் உங்கள் கையில் கொஞ்சமாக எதுவுமே அந்த ஜாடியில் வச்சிடுங்க. மீதம் இருக்கக்கூடிய உப்பை அன்றைய தினமே நீங்கள் சமைக்கும்போது யூஸ் பண்ணிடலாம். இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வீட்டில் வறுமை என்பது நீங்கி செல்வம் பெருகும், ஒரு உயர்ந்த நிலையை அடைவீர்கள். முழு நம்பிக்கையோடு நாம் செய்யும் விஷயங்கள் அனைத்தும் கடவுள் ஏற்றுக்கொண்டு நமக்கு தேவையானதை அளிப்பார் அப்படின்றத நாம் ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். நாளைய நாளைய தினம் பெருமாள் கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள் ஊதுபத்தி வாங்கி கொண்டு பெருமாளுக்கு கொடுக்கலாம். உங்கள் மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பர பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உங்கள் மனதில் நினைத்து கொண்டு அந்த ஊதுபத்தியை வாங்கி கொண்டு பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை அந்த மாதத்திலேயே உங்களுக்கு கிடைத்துவிடும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு அது தீ பிரச்சனை தீரும்.